அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். கரோனா பாதிப்பால் இதுவரை மொத்தம் 28 பேர் உயிரிழந்துள்ளனர். தற்போது செயலில் உள்ள கரோனா பாதிப்புகளின் எண்ணிக்கை 3961 ஆக உயர்ந்துள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் கர்நாடகா மற்றும் கேரளாவில் தலா ஒருவர் என 2 நோயாளிகள் உயிரிழந்துள்ளனர். கடந்த ஒரே நாளில் டெல்லியில் அதிக கரோனா பாதிப்புகள் அதிகரித்துள்ளன. அதே சமயம் 1400 செயலில் உள்ள பாதிப்புகளுடன் கேரளா முதலிடத்தில் உள்ளது. டெல்லியில் ஒரே நாளில் 47 புதிய பாதிப்புகள் பதிவாகியுள்ளன. இது நாடு முழுவதும் ஒரே நாளில் பதிவான அதிகபட்ச பாதிப்பு ஆகும். செயலில் உள்ள நோயாளிகளின் எண்ணிக்கையில் கேரளா 1435 பாதிப்புகளுடன் முதல் இடத்தில் உள்ளது. மேலும் மகாராஷ்டிராவில் 506, டெல்லியில் 483, குஜராத்தில் 338, மேற்கு வங்கத்தில் 331, கர்நாடகாவில் 253, தமிழ்நாட்டில் 189 மற்றும் உத்தரப்பிரதேசத்தில் 157 செயலில் உள்ள பாதிப்புகள் உள்ளன. இது தவிர பல மாநிலங்களில் கரோனா பாதிப்புகள் பதிவாகி வருகின்றன. இவற்றின் எண்ணிக்கை 100க்கும் குறைவாக உள்ளது. கரோனா வைரஸ் தொடர்பான புதிய பாதிப்புகளின் இந்த அதிகரிப்பு மிக வேகமாக நடந்துள்ளது. மே 22 அன்று வெறும் 257 செயலில் உள்ள பாதிப்புகளிலிருந்து மே 26 வரை 1010 ஆக அதிகரித்தது. பின்னர் சனிக்கிழமை வரை 3 மடங்குக்கும் அதிகமாக உயர்ந்து 3395 ஐ எட்டியது. அதிகரித்து வரும் பாதிப்புகள் இருந்தபோதிலும் பீதி அடைய வேண்டாம் என்று சுகாதார அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர். இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் ICMR இயக்குனர் ஜெனரல் டாக்டர் ராஜீவ் பகல் கூறுகையில், மேற்கு மற்றும் தெற்கு பிராந்தியங்களில் எடுக்கப்பட்ட மாதிரிகளின் மரபணு வரிசைப்படுத்துதல் தற்போதுள்ள அதிகரிப்பு ஓமிக்ரானின் துணை வகைகளால் தூண்டப்பட்டுள்ளது என்பதை குறிக்கிறது. இது இதுவரை லேசான தன்மையுடையதாகவே தெரிகிறது. மே 2025 வரை உலக சுகாதார அமைப்பு LF.7 மற்றும் NB.1.8 Covid துணை வகைகளை கண்காணிப்பில் உள்ள வகைகளாக குறிப்பிட்டுள்ளது. இவைதான் சீனா மற்றும் ஆசியாவின் சில பகுதிகளில் தொற்றின் அதிகரிப்பை ஏற்படுத்தியதாக கூறப்படும் அதே வகைகள். நொய்டாவில் 14 புதிய கரோனா பாதிப்புகள் கண்டறியப்பட்டுள்ளன. இப்பகுதியில் மொத்தம் செயலில் உள்ள பாதிப்புகளின் எண்ணிக்கை 57 ஆக உயர்ந்துள்ளது. உத்தர பிரதேசத்தில் கரோனாவின் அதிக பாதிப்புகள் நொய்டாவில் உள்ளன மற்றும் நொய்டாவில் கரோனா நோயாளிகளின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. அனைத்து நோயாளிகளும் வீட்டு தனிமையில் உள்ளனர். 30 ஆண்கள் மற்றும் 27 பெண்கள் கரோனாவால் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதிகரித்து வரும் கரோனா பாதிப்புகளின் பின்னணியில் அனைத்து மருத்துவமனைகளிலும் ஒத்திகைக்கான ஏற்பாடுகள் நடந்து வருகின்றன. அகமதாபாத்தில் கரோனாவால் இரண்டாவது மரணம் நிகழ்ந்துள்ளது. கடந்த 3 நாட்களில் இருவர் உயிரிழந்துள்ளனர். அகமதாபாத் LG மருத்துவமனையில் 47 வயது பெண் ஒருவருக்கு கரோனா பாதிப்பால் மரணம் ஏற்பட்ட நிலையில் 18 வயது பெண்ணும் உயிரிழந்துள்ளார். 47 வயது பெண் மே 23 அன்று சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். அதே சமயம் 18 வயது பெண் சுவாச பிரச்சனையுடன் 2 நாட்களுக்கு முன்பு அனுமதிக்கப்பட்டார். குஜராத்தில் கரோனாவின் செயலில் உள்ள பாதிப்புகளின் எண்ணிக்கை 338 ஆக உயர்ந்துள்ளது.
இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.